உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த எபிசோடில் குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த உலகமே ரொம்ப சந்தோஷமாக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. ஏன்னா குரு சனி பெயர்ச்சின்னா சில பேருக்கு பயம் வந்துடுது. ஆனால் குரு பெயர்ச்சின்னா கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷம் அடைகிறாங்க. ஐயா, எனக்கு குரு எந்த ராசிக்கு எங்கே வராரு, நல்லது செய்வாரா, எங்கள் பொண்ணுக்கு திருமணம் ஆகுமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் சந்தோஷமாக கேட்கறத பார்க்கும்பொழுது குரு பெயர்ச்சி பரவலாகவே மக்களிடையே ஒரு சந்தோஷத்தையும் ஒரு நல்ல எண்ணத்தையும் ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் வாக்கியப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் 11/5/2025 குரு பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. இந்த குருவானவர் ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு பிரவேசம் ஆகிறார். இப்போ திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் 14/5/2025 இந்த ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு சஞ்சாரம் செஞ்சு பலனை தருகிறார். இந்த 12 ராசிகளுக்கும் இந்த குரு பெயர்ச்சி எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. குரு பொறுத்தவரையிலும் இருக்கிற கிரகங்கள்லேயே மிகுந்த சுபகிரகம் குரு தான். குரு இல்லைன்னு சொன்னாலே இந்த 12 கட்டங்களில் 9 ராசி 9 நட்சத்திரங்களில் குருன்னு ஒன்று இல்லாமல் போயிருந்தால் ரொம்ப எல்லாருமே ரொம்ப அவதிப்பட வேண்டியிருக்கும். பாருங்கள், குரு இருக்கும் பொழுது பார்க்குற இடம், இருக்கிற இடம், பார்க்குற இடம்லாம் சிறப்புன்னு சொல்லுவோம். ஆனால் அதுக்கே நம்ம எல்லாரும் அப்பப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத நம்ம தெரிவிக்கிறோம். அப்போது குரு இல்லாமல் இருந்தால் எப்படி இருந்திருக்கும் பார்த்துங்க, உலகமே ஸ்தம்பிச்சு போயிருக்கும். குருவானவர் இருக்கிறதுலேயே மிகுந்த சுபகிரகம். ஆனால் அதே குருவானவர் எல்லா லக்னங்களுக்கும் எல்லா ராசிக்கும் நல்லது செய்வாரான்னா அதுதான் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு மீன லக்னம், தனுசு லக்னம் அவங்களுக்கு ஆட்சி வீடாக இருந்த போதிலும் குரு அங்கே ஆட்சி பெற்றாலும் கூட அது கேந்திராதிபத்திய தோஷம் ஏற்பட்டு பிரச்சனையை தருகிறார். இப்போ மிதுன லக்னம் கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பாதகாதிபதி என்ற ஒரு நிலையை அடைகிறார். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த 4 லக்னங்களுக்கும் குருவானவர் பாதகத்தை செய்கிறார். ராசிக்கும் அப்படிதான். லக்னத்திற்கு 100% பலனும் ராசிக்கு 50% பலனும் தாங்க. லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். இப்போ சந்திரனை வச்சு தான் நம்ம ராசி நம்ம சொல்கிறோம். அது கோச்சார ரீதியாகவும் பலனை சொல்லப்படுகிறது. ஆனால் லக்னத்தை வச்சு பார்க்கும்போது பிறப்பு சார்ட் தசாபுத்தி அடிப்படையில் நம்ம சொல்ல போகிறோம். அதாவது தசாபுத்தி 70% இயங்குங்க. இந்த குரு பலன், சனி குரு பயிற்சி பலன், சனி பயிற்சி பலன், ராகு கேது பயிற்சி பலன் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் கோச்சாரம். அந்த கோச்சாரம் என்பது ஒரு 30% மட்டுமே சாத்தியம். 70% உங்கள் தசாபுத்தி தான் இயங்கும். அந்த 70 + 30 ரெண்டு கைகோத்து நின்னா தான் நீங்கள் வந்து பெரிய லெவலில் ரீச் ஆக முடியும். ஆனால் இந்த 30 உங்களுக்கு 100% ஆயிடாது. ஏன்னா குரு ஓன்னு இருக்குது, ஆன்னு இருக்குது, இப்படி சொல்கிறீங்க அப்படி சொல்கிறீங்கன்றீங்க, ஆனால் கடைசியில் ஒன்றுமே நெகட்டிவாக நடக்குதுன்னு வருத்தப்படக்கூடாது. ஏன்னா கோச்சாரம் என்பது 30%க்கு உள்ளே தான் இருக்கும். அதுதான் இங்கே இருக்கிற நிலைமை. இந்த குரு பகவானுக்கு இப்போ குரு தசை ஒருத்தருக்கு தசை ஆரம்ப தசையாக இருக்குதுன்னு சொன்னாக்கா அது ரொம்ப இதுவாகவே இருக்கும். படிக்கிற பிள்ளைங்க பாருங்கள், ஒரு 30 வயசுக்குள்ளே குரு தசை நடக்கணுங்க. நடந்ததுன்னு சொன்னால் படிப்பு ரொம்ப நல்லா சிறப்பாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு குரு தசை 16 ஆண்டு காலம் சூப்பராக இயங்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த துலா லக்னம், ரிஷப லக்னம், இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் பார்த்திங்கன்னா குரு வந்து பாவி தான். அதனால் எல்லாருக்கும் குரு நல்லது செஞ்சிட மாட்டார். மற்ற கிரகங்களை காட்டிலும் இந்த குருவுக்கு பார்வை பலம் சுபமாக இருப்பதால் 5, 7, 9 ஆகிய 3 பார்வைகளாலும் குரு பார்க்க கோடி நன்மை என்று பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால் குருவினுடைய நிலை ரொம்ப சிறப்பு. குரு பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன நட்சத்திரம் இருக்குது அப்படின்னாக்கா விசாகம், புனர்பூசம், பூரட்டாதி. இந்த நட்சத்திரத்தில் குரு வந்து உட்கார்ந்த போது கூட குரு ஆட்சி பெற்றதுக்கு சமமாக நல்லதே செய்வார் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குங்க. குரு பொறுத்தவரையிலையும் தனித்து இருக்கக்கூடாது. ஒரு பிறப்பு ஜாதகத்திலையும் சரி, இல்லை கோச்சார ரீதியாகவும் சரி, அந்தணன் தனித்திருக்கையில் அவதிகள் மெத்த உண்டு, அந்தணன் தனித்திருக்கையில் அபகீர்த்தி மெத்த உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மற்ற கிரகங்களோடு குரு சேர்ந்து இருக்கும்பொழுது இன்னும் கொஞ்சம் பலனை, சிறப்பான பலனை அதிகப்படுத்தி தருவார் அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு சூழல். மற்றபடி உங்களுக்கு இந்த குருவானவர் பாருங்க, குரு பலன், குரு எந்தெந்த விஷயத்தில் நமக்கு நல்லது செய்கிறார் பாருங்க. குரு வந்து ஒருத்தருக்கு திருமணத்தை பண்ணி வைக்கிறது குரு பலன் வேணும். குரு பலன் இல்லாமலும் திருமணம் ஆகும். இப்போ ஒருத்தருக்கு குரு பலன் இல்லைன்னா இன்னொருத்தருக்கு, இப்போ ஆணுக்கு குரு பலன் இல்லை, பெண்ணுக்கு குரு பலன் இருந்தால் திருமணம் நடத்திடும். இல்லை குரு பலனே இல்லைனாலும் உள்ள தசாபுத்தி போயிட்டுருக்கு, 7 கூடியவன் தசாபுத்தி, 2 கூடியவன் தசாபுத்தி போயிட்டு இருந்தால் திருமணம் ஆகும். இப்போ குரு வந்து திருமணத்துக்கு முக்கிய பங்கு வகிக்கிறார், குழந்தை பாக்கியத்துக்கு முக்கிய பங்கு வகிக்கிறார். அதுக்கப்புறம் ஒருத்தருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்க ஞானம் பெற, கல்வி பெற. கல்வி என்பது புதனுடைய நிலைதான். இருந்தாலும் ஞானம், கல்வி, மற்ற வாழ்க்கையை வந்து வாழ்வாங்க வாழ்க்கை, அதாவது பொருள் சேர, நகைகள் சேர, பொருளாதார ரீதியாக பெரிய லெவலில் ரீச் ஆக, இதெல்லாம் குரு பகவானுடைய அருள் கடாட்சம் இருந்தால் தான் நம்ம வந்து பெரிய லெவலுக்கு வர முடியுங்க. குரு பொறுத்தவரையிலையும் நிறைய இப்போ குருவுக்கு நிறைய பேர் இருக்குது. அதாவது வியாழன்னு சொல்லுவாங்க, அந்தணன்னு சொல்லுவாங்க, குரு, பொன்னன், இப்படி நிறைய பெயர்கள் இருக்குது. குருவை வச்சு பார்க்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்கு நல்ல சுப பலனை, எந்த ஒரு கெட்ட கிரகமாக இருந்தாலும் அசுப கிரகமாக இருந்தாலும் அதனுடைய தசாபுத்தி நடக்குது அப்படின்னு சொன்னால், குரு சேர்ந்து இருந்தாலோ குரு பார்த்திருந்தாலோ அந்த தீய பலன்கள் மட்டுப்படுத்தி நல்ல பலன்களை நடத்துவதற்கான வழிவகை செய்வார் இந்த குரு பகவான். அப்படி குருவுக்கு வந்து ஏகப்பட்ட ஒரு பெருமைகள் இருக்குது, ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த குரு வந்து இப்போ குரு பெயர்ச்சி நடக்குது இல்லைங்களா, யாரெல்லாம் எந்தெந்த கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குதுங்க. குரு பாருங்க, இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் இருக்கிறவங்க இருக்காங்க. செவ்வாய் ஆதிக்கம் இருக்கிறவங்க மேஷம், விருச்சிகம், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் ஆதிக்கம் இருக்குது. குருவனுடைய கோயில் போனோம்னா திருச்செந்தூர் போனீங்கன்னு சொன்னால் ரொம்ப சிறப்புங்க இந்த குரு பயிற்சிக்கு. அதே நேரத்தில் திட்ட இங்கே வந்து என்ன ஊர் அப்படின்னாக்கா, அந்த அரக்கோணம் போகிற அரக்கோணத்தில் இருந்து பார்த்தீங்கன்னாக்கா கோவிந்தவாடின்னு ஒரு ஊர். ரைட் சைடில் போனீங்கன்னா ஒரு குரு கோயில் இருக்குது. இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கு சௌகரியம். பாண்டியில் திருவள்ளிதாயம்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போகலாம். அங்கே வந்து திருவள்ளீஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்கிற இதுவாக இருக்கார் அவர் பாடியில். அந்த கோயிலுக்கு போகலாம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா திட்டை அப்படிங்கிற ஒரு இடத்துலையும் கோயில் இருக்குது. அந்த இதுவும் இப்படி நீங்கள் உங்கள் அருகாமையில் இருக்கிற ஒரு குரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக அமையும். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வணக்கம். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பல நன்மைகளையும் பல சாதனைகளும் செய்ய ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். ரிஷபராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ரிஷப லக்னம் ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு குரு இது நாள் வரைக்கும் உங்கள் ராசியில் இருந்தார், அதாவது லக்னத்தில் இருந்தார், ரிஷபத்திலே இருந்தார். இப்போது உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிவிட்டார். இந்த ஜோதிட கிரந்தம் என்ன வலியுறுத்தி சொல்கிறது என்று சொன்னால், ராசிக்கோ லக்னத்துக்கோ கோச்சார ரீதியாக 2, 5, 7, 9, 11 இல்லை பிறப்பு ஜாதகத்திலும் 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களுக்கு குரு இருக்கும் பொழுது, அதாவது பிறப்பு ஜாதகத்தில் இருந்துட்டாலும் ஓகே தான். இது வந்து பல அற்புதமான பலன்களை வாரி வழங்கும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ உங்களுக்கு கோச்சார குருவை பற்றி தான் சொல்கிறோம். அப்போ அந்த குரு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது மிக மிக சிறப்பு. ஆக்சுவலாக வந்து இந்த துலா ராசி துலா லக்னம், ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு வந்து அசுபர் தான், நல்லவர் அல்ல என்று சொன்னாலும் கூட உங்களுக்கு இது 8க்குடையவர் ஆகிறார், 8க்கும் 11க்கும் உடையவர் ஆகிறார். அப்போ 8க்கும் 11க்கும் உடையவர் அப்படின்னு சொன்னால் இந்த 8ஆம் இடம் வந்து மறைவு ஸ்தானம், மறைவை சொல்லக்கூடிய இடம் 8ஆம் இடம். அப்போ 8ஆம் இடத்த அதிபதியும் உங்களுக்கு வந்து 2ல் உட்காந்துருக்கார் அப்படின்னு சொன்னால் மறைமுகமாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் வெளிச்சத்துக்கு வரும். அதாவது யாருட்டு சொத்தோ உங்கள் கைக்கு வரும், யாருட்டுடைய நகை நட்டோ உங்கள் கைக்கு வரும், இல்லை மறைந்திருந்த சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். எப்பா இந்த இடம் எங்களுக்கு இங்கே இருக்குன்னே எனக்கு தெரியாதுப்பா, எங்கள் தாத்தா வாங்கி வச்சுருந்தார் பொழுது, இப்போ தான் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு அந்த சொத்து உங்கள் கைக்கு இப்போ வரும். ஸோ இப்படி வந்து உங்களுக்கு எல்லாம் சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. ரெண்டாம் இடம் தனஸ்தானாதிபதி தனகாரகத்து தனஸ்தானத்தில் இருந்தால் தன பிராப்தி உள்ளல்லவா. அப்போ இந்த ரிஷப லக்னம் ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு பணம் பல வகையில் வந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்டும், பணம் மழை பொழியும் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டமான காலம். இந்த ஓராண்டு சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்க போகிறீங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ரிஷப லக்னம் ரிஷப ராசியில் பிறந்த வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், ஜோதிட அறிஞர்கள் இன்னும் எவ்வளோ பேர் இருக்காங்க. வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. சாதிக்கக்கூடிய ஒரு சொல் வெல்லும் அப்படின்னா அது அப்போ அந்த காலம் உங்களுக்கு வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு தானே, சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு நிலை தானே. அப்போது இது மட்டும் இல்லை, பண வரவு வந்ததுன்னா குடும்பம் நிம்மதியாக இருக்குங்க. குடும்பத்தில் கணவன் மனைவி மட்டும் இல்லை, குடும்ப உறுப்பினர்கள் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் வீடே கலகட்டும், சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்களும் நல்லா படிப்பாங்க அப்படின்னு சொல்லணும். ரெண்டாம் இடம் குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மையை தரக்கூடிய இடம். அப்போ ஸ்தான பலம் இருக்கிறது குருவுக்கு. 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்கள். அப்போ ரெண்டாம் இடத்துல ஸ்தான பலம். இது இல்லாத பார்வை பலத்தை பார்க்கலாம் வாங்க. பார்வை பலம் வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்தை குரு பார்க்குது.
அஞ்சாம் பார்வையாக. ஆறாம் இடத்தை குரு பார்த்ததுன்னா ருணரோக சத்துருஸ்தானம். அப்போ அதை வந்து குரு பார்க்குறாருன்னு சொன்னால் எதிரிகளால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, எதிரிகள் அடங்கி போவார்கள். வீட்டில் வயசானவங்க உடம்பு முடியாமல் இருந்தால் இப்போது இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அவங்க எழுந்து உட்காருவாங்க. கொஞ்சம் ஆஸ்பத்திரி போகிற செலவுகள்லாம் கொஞ்சம் மிச்சமாகும். அடிக்கடி ஆஸ்பத்திரி அழைச்சி போயிருந்தீங்க, இப்போ அதெல்லாம் இருக்காது. ஓரளவுக்கு நடமாட துவங்குவாங்க. எட்டாம் இடம், அதாவது ஆறாம் இடம் ருணரோக சத்துருஸ்தானம். எதிரிகள் இல்லை, நோய் நொடிகள் இல்லை, கடன் பிரச்சனைகள் இருந்தால் படிப்படியாக குறைஞ்சிரும். குறைஞ்சிச்சுன்னு சொன்னால் புதுசாக கடன் வாங்கிக்கிங்க, வீட்டு சுப செலவுக்கு உதவும். அது மட்டும் இல்லை, ஆறாம் இடம் அப்படின்னு சொன்னாலே வேலை வாய்ப்புக்காக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க. இந்த ரிஷப லக்னம் ரிஷப ராசியில் பிறந்தவங்க வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சி பண்ணுறவங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல கோஆப்ரேஷன் பண்ணுவாங்க. உங்களுக்கு கீழே இருக்கிற அதை உங்கள் சக ஊழியர்களும் சரி, மேல் அதிகாரிகளும் சரி, எல்லாரும் கோஆப்ரேஷன் பண்ணுவாங்க. சொந்த தொழில் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டாம் இடம் அது குருவனுடைய வீடாக இருக்கு இல்லைங்களா? அப்போது இந்த உயர்கல்வி படிக்கிறாங்க இல்லையா, ஆராய்ச்சி கல்வி, PhD, MS இது மாதிரி படிக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு கைடு கிடச்சி நல்லா படிப்பாங்க. ஆராய்ச்சி கல்வி மிக சிறப்பாக இருக்கும். இன்சூரன்ஸுக்கு நீங்கள் இது பண்ணி வச்சிங்கன்னா காசு பணம் கைக்கு வரக்கூடிய ஒரு நேரம் இது. அது மட்டும் இல்லை, மற்றவங்களுடைய சொத்து பத்து, அதாவது இந்த குழந்தை பாக்கியமே இல்லாதவங்க இருப்பாங்க, வாரிசு இல்லாத குடும்பங்க இருக்கும். சில குடும்பம் உங்கள் சொந்தக்காராக இருக்கலாம், தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க, ரொம்ப தெரிஞ்ச ஃபேமிலியாக இருப்போம். அவங்க வந்து உங்கள் மேலே ஒரு அக்கறை கொண்டு அவங்க சொத்து பத்து உங்கள் பேரில் எழுதி வைக்கலாம், அவங்க நகை நட்டு உங்களுக்கு கொடுக்கலாம், பொருள் இருந்ததுன்னா அந்த பொருளை உங்களுக்கு தரலாம். இப்படி நிறைய விஷயங்கள் இந்த எட்டாம் இடத்தை பார்ப்பது என்பது ரொம்ப சிறப்பு. வரா கடன்கள் வசூலாகும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா உங்களுக்கு 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 10ல் ராகுவே இருக்கிறார். 10ல் ஒரு பாம்பாவது இருக்கணும், ராகு இருக்கார். அது ஆக்சுவலாக குரு பார்வையில் இருக்கார். இப்போது இன்னும் சிறப்பு. அப்போ தொழில் வந்து விருத்தி அடையலாம், விருத்தி பண்ணிக்கலாம். கடனை வாங்கி நீங்கள் எங்கே அரசு வங்கியோ இல்லை தனியார் துறையோ இல்லை சொந்தக்கார மூலமோ இல்லை உறவினர் நட்பு மூலமாகவோ கடன் உதவி பெற்று தொழிலை விரிவாக்கம் செய்து கொள்ளலாம். அல்லது தொழிலை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம். தொழில் உங்களுக்கு 10ஆம் இடத்தை குரு பார்க்க கொடுத்து வைக்கணுங்க. தொழில் வளர்ச்சி, தொழிலில் மேன்மை, உத்தியோகம் மேன்மை கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ உத்தியோகத்தில் இருக்கிறீங்க, பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர் போன்ற ஃபெசிலிட்டிஸ் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இல்லை புதுசாக படித்து முடித்த இளைஞர்கள் வேலைக்கு போகிறதுக்கான முயற்சி பண்ணால் எந்த டிபார்ட்மெண்ட்டில் சேரணுமோ அங்கே சேரலாம். இல்லை தொழில் பண்ணுறவங்க புதுசாக தொழில் துவங்கினாலும் சிறப்பாக வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. அதையும் தாண்டி இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டு, 11ல் சனி பகவான் இருக்கிறது பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அப்போது 11ல் எந்த ஒரு கிரகமும் இருந்தாலும் அளப்பரிய பலனை தரும். இப்போ குரு பெயர்ச்சினா குரு மட்டுமே நமக்கு இந்த ஓராண்டு பலனை தரப்போகிறது இல்லைங்களே, மற்ற கிரகங்கள் சாதக பாதகத்தை வச்சு தான் நம்ம பதில் சொல்லணும். அப்போது ராகு குரு பார்வையில் இருக்கார், ஃபேவரபுளாக இருக்கார். உங்களுக்கு சனி பகவான் 10 குடைவன் 11ல் இருக்கார். அப்போ தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கிற எந்த ஒரு விஷயமும் பெரிய பிரம்மாண்டத்தை தேடி சென்று நல்ல சம்பாத்தியத்தை கொடுக்கும். பெரிய லெவலில் ரீச் ஆக போகிறீங்க. ஒரு சாதாரண ஒரு சின்ன தொழிலாக இருக்கிறவங்க ஒரு பெரிய தொழிலதிபராக மாறுறதுக்கான ஒரு அமைப்பு கூட இது இந்த நேரம் கண்டிப்பாக உருவாக்கிவிடும். ஒரு 5 பேருக்கு சம்பளம் கொடுக்குறீங்கன்னா 50 பேருக்கு சம்பளம் கொடுக்குற அளவுக்கு நீங்கள் கம்பெனியை விரிவாக்கம் பண்ணலாம். அந்த அளவுக்கு சாத்தியக்கூறுகள் இந்த லக்னத்தில் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமாக இருக்கிறது. பதவியில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்கும். சில பேர் டெம்பரரி போஸ்ட்டில் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து பர்மனன்ட் போஸ்ட்டு கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இருக்கிறது. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குரு பகவான் இந்த 2ஆம் இடத்துல இருக்கிறது பொருளாதார மேன்மை, குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் இடத்தை பார்த்தாலே 2ஆம் இடம் சிறப்பாக வந்துடும். தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருந்தாலே குடும்பஸ்தானத்தில் பணம் வரத்தானே வரும். அப்போது அற்புதமான நேரங்க இந்த ரிஷப லக்னம் ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி உன்னதமான ஒரு காலகட்டம். சாதனை, பல சாதனைகள், சரித்திரங்கள் படைக்க போகிறீங்க. தொழில் வளர்ச்சி இருக்கும், உத்தியோகத்தில் மேன்மை இருக்கும். படித்த மாணவர்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு ஆண்டு இந்த ஆண்டு, நல்லா படிப்பீங்க. அது மட்டும் இல்லை, பெண்களுக்கு கூட இந்த ராசியில் இந்த லக்னத்தில் பிறந்த பெண்களுக்கும் நல்லது நடக்கக்கூடிய, சுபிட்சங்கள் நடக்கக்கூடிய சந்தோஷமான ஒரு ஆண்டாகத்தான் விளங்கப் போகிறது. மற்றபடி அரசியல்வாதிகள், அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கிறவங்க சரி, அரசியல்வாதிகளுக்கும் பல முன்னேற்றங்களை பார்க்கக்கூடிய நிலை, விவசாயிகளுக்கும் நல்ல ஒரு மகசூலை பெறக்கூடிய ஒரு ஆண்டு. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அக்கம் பக்கத்தில் பார்த்து பயிர் என்ன வைக்கிறாங்களோ அது போல் வைக்கணும். ஏன்னா மழை வருங்காலங்களில் பார்த்து பயிர் வைக்கணும். மற்றபடி நீங்கள் சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்க போகிறீங்க. உங்கள் காட்டில் மழைன்னே சொல்லலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.